அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four புதிய பாடத்திட்டத்தின்படி தமிழக ஊர் பெயர்களின் மரூஉ பெயர்கள் என்ற பகுதியில் அறுபதுக்கும் மேற்பட்ட ஊர் பெயர்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, மரூஉ பெயர்கள் அப்படின்னா என்ன? அதாவது ஓர் ஊரினுடைய பெயரானது இதற்கு முன்பு வேறு மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க. தற்போது அது ஏதாவது ஒரு காரணத்தால சுருக்கியோ அல்லது மாற்றியோ சொல்லுவாங்க. அப்படி சொல்லப்படுவதற்கு பேர் தான் மரூஉ பெயர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். சரி, நான் சொல்லக்கூடிய ஊர் பெயர்கள் சில உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், பல தெரியாம இருக்கலாம். தெரியாத ஊர் பெயர்களை அறிந்து கொள்ளுங்கள். நான் சொல்லாத ஏதாவது உங்களுக்கு தெரிந்திருந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. சரி, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை, தஞ்சாவூர் தஞ்சை அல்லது தன்செய்யூர் அப்படியும் இப்போது சொல்றாங்க. அடுத்து மயிலாப்பூர் மயிலை, கோயம்புத்தூர் கோவை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, அடுத்து திருநெல்வேலி நெல்லை, பாளையங்கோட்டை பாளை, அடுத்து குலசேகரப்பட்டினம் குலசை, கன்னியாகுமரி குமரி, நாகப்பட்டினம் நாகை, கும்பகோணம் குடந்தை, இதனை குடமூக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சிதம்பரம் தில்லை, மன்னார்குடி மன்னை, அடுத்து காஞ்சிபுரம் காஞ்சி, மாமல்லபுரம் மல்லை, ராமநாதபுரம் முகவை, மாயவரம் மயிலாடுதுறை, அடுத்து உதகமண்டலம், இதனை உதகை அப்படின்னு சொல்றாங்க, மாந்தை என்றும் சொல்றாங்க, ஆங்கிலத்துல ஊட்டி என்று சொல்றாங்க. அடுத்து கொடைக்கானல் கொடை, விருதுநகர் விருதை, அடுத்து அம்பாசமுத்திரம் அம்பை என்று சொல்றாங்க. அடுத்து சங்கரன்கோயில் சங்கை, அறந்தாங்கி அறந்தை என்று சொல்றாங்க. அடுத்து பரமக்குடி பரம்பை. அடுத்து மணப்பாறை மணவை என்று சொல்றாங்க. அடுத்து கருவூர், இதனை கரூர் என்று சுருக்கி வழங்குறாங்க. அடுத்து சைதாப்பேட்டை சைதை என்று சொல்றாங்க. அடுத்து ஆறுக்காடு, இதனை ஆற்காடு. அடுத்து ஏரிக்காடு ஏற்காடு. அடுத்து ஈரோடை, இதனை ஈரோடு அப்படி சொல்றோம். அடுத்து நாமக்கல் ஆரைக்கல். அடுத்து குன்றூர், இதனை குன்னூர் என்று அழைக்கிறோம். அடுத்து குளிர்தண்டலை, இன்றைக்கு குளித்தலை என்று வழங்கப்படுது. அடுத்து செங்கழுநீர்பட்டு, இதனை செங்கல்பட்டு செங்கை என்றெல்லாம் அழைக்கிறோம். அடுத்து கோடலம்பாக்கம், இது கோடம்பாக்கம் ஆயிடுச்சு. அடுத்து தர்மபுரம், இதனை தாம்பரம் என்று அழைக்கிறோம். திண்ணனூர், இது திருநின்ற ஊர் என்று அழைக்கப்படுது. அடுத்து பல்லவந்தாங்கல் பழவந்தாங்கல் என்று அழைக்கப்படுது. அடுத்து திரு ஆவினங்குடி பழனி, திருச்சீரலைவாய் திருச்செந்தூர், திருத்தணிகை திருத்தணி, பழமுதிர்ச்சோலை பழம் உதிர்ச்சோலை. அடுத்து அடுத்து சேரளம் சேலம் ஆயிடுச்சு. தகடூர் தர்மபுரி, திரிசூலம் திருச்சூர் திருசுரம் என்று மாறிடுச்சு. அடுத்து ஸ்ரீரங்கம் திருவரங்கம் ஆயிடுச்சு. மருதை என்பது மதிரை என்று ஆகி தற்போது மதுரை என்று வழங்கப்படுது. அடுத்து திண்டீஸ்வரம் திண்டுக்கல், சின்னதரிப்பேட்டை சிந்தாரிப்பேட்டை, வேதாரண்யம் திருமறைக்காடு. அடுத்து பழவேற்காடு புலிக்காடு, திண்டிவனம் புளியங்காடு, நாலுக்கோட்டை சிவகங்கை, அருப்புக்கோட்டை திருநல்லூர். அடுத்து விருதாச்சலம் முதுகுன்றம், ராஜராஜேஸ்வரம் தாராசுரம். அடுத்து வெற்றிலைக்குண்டு வத்தலக்குண்டு, கசத்தியார் கயத்தார். அடுத்து உகுநீர்க்கல் ஒகேனக்கல், திருக்கொடிமாடச்செங்குன்றம் திருச்செங்கோடு. அடுத்து பொழிலாட்சி பொள்ளாச்சி, சோழலிங்கபுரம் சோளிங்கர், சோழநாடு சோனாடு. அடுத்து லால்குடி தவத்துறை. சரி, அடுத்து வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.